அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்மள நிறைய பேருக்கு ஹஜ் அல்லது உம்ரா செய்யணுன்ற ஒரு ஆசை இருக்கும். ஏன்னா அல்லாஹ் சொல்றான், வஅத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், புனிதமிக்க ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக முழுமையாக நிறைவேற்றுங்கள். இந்த வசனத்துக்கு இணங்க வாழ்க்கையில ஒரு முறையா செஞ்சிட மாட்டோமான்ற ஒரு எண்ணம் இருக்கும். எப்படி அதை செய்யணும் அப்படின்னா, ஹஜ் செய்யறது உம்ரா செய்யறதுக்கு அடிப்படை தகுதி பணம், உடல் பலம் இருக்கும். இது இருக்கிறவங்களுக்கு தான் அது கடமை. இருந்தாலும் எல்லாருக்குமே அந்த உணர்வு இருக்கு இல்லையா? அதை அடைவதற்கு இஸ்லாம் ஒரு வழிமுறையை சொல்லுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்றாங்க, இன்னமல் அஅமாலு பின்னியா, செயல்கள் அனைத்தும் எண்ணத்தை பொறுத்து தான் இருக்கிறது. நீங்க ஹஜ் செய்யணும் உம்ரா செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல அந்த எண்ணத்தை உள்ளத்துல விதைங்க. ஒவ்வொரு நாளும் இரவு தூங்கும் பொழுதும் எழும் பொழுதும் அந்த இடத்துக்கு போயிடணும், காபத்துல்லாவை பார்க்கணும். இந்த எண்ணம் தான் முக்கியம். அந்த எண்ணம் தான் உங்களை அங்க கொண்டு போய் சேர்க்கும். பணம், பொருள், ஆரோக்கியமா ரெண்டாவது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய முதல் செய்தியில வருது, ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு லி துன்யா யுஸீபஹா அவ் இம்ரஅத்தின் யதஸவஜுஹா ஃபஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர இலை. யாருடைய முயற்சி, ஹிஜ்ரத் எண்ணம் ஒரு பெண்ணை அடைவதற்காகவோ பொருளை அடைவதற்காகவோ இருக்கிறதோ அது அவருக்கு கிடைக்கும். அப்படி என்றால் நீங்கள் உம்ரா செய்யணும் ஹஜ் செய்யணும்ன்ற எண்ணத்தை உங்களுடைய உள்ளத்துல விதைச்சீங்கன்னா அது எப்படி உங்களுக்கு கிடைக்காம இருக்கும்? அந்த எண்ணம் தான் முக்கியம். அந்த எண்ணத்தை மட்டும் நீங்கள் விதையுங்கள். பணத்தாலோ பொருளாதாரத்தாலோ நீங்கள் பின்தங்கி இருந்தால் கூட அதை முழுமைப்படுத்துவதற்காக நம்முடைய ஹஜ் உம்ரா சேவை நிறுவனம் சில ஆச்சரியத்தக்க நிகழ்ச்சிகளை, திட்டங்களை உருவாக்கி இருக்கிறோம். எங்களோடு இணைந்திருங்கள். அது குறித்த அறிவிப்புகளை விரைவில் வெளியிடுகிறோம். அனைவரும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
لا شريك لك.